நம்முடைய எல்லாருடைய நம்பிக்கை என்ன? நம்முடைய நம்பிக்கை என்ன? மரணம் என்பது தற்காலிகமானது. ஆனால் அதற்கு பின்பு தேவன் வைத்திருக்கிற ஒரு உயர்ந்த ஆசீர்வாதம் காலாகாலத்துக்கும் அவரோடு கூட இருப்பதுதான் நமக்கு தேவன் கொடுத்த மிகப்பெரிய உயர்ந்த ஆசீர்வாதம். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம இந்த ஊரில், இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்னா பல பாடுகள், பல பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வாழ்கிறோம். நிறைய போராட்டங்கள் இருக்கிறது. பைபிள் சொல்லுகிறது, இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஒப்பிடவே முடியாது. ஏன்னா இனி நமக்கு ஒரு பெரிய உன்னதமான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. இது தற்காலிகமானது. நம்ம எல்லாரும் சொல்லுவோம் பாருங்க, ஒரு பிளாட்ஃபாரம், பிளாட்ஃபாரத்தில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை. இன்னைக்கு சம்பாத்தியங்கள், பெரிய வீடு வாசல், ஐஸ்வர்யங்கள், பெரிய நகை நட்டெல்லாம் நம்ம எதையுமே நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது. பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஒரு சாதாரண ஏழையாக இருந்தாலும் ஒரு நாள் மரிக்கும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் போக வேண்டும். உலகம் நமக்கு சொல்லித் தருவது என்ன? மரித்த உடனே வீடு வரை மனைவி, உறவு, அப்புறம் வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கடைசி வரை ஒருத்தரும் கிடையாது. ஆனால் நான் சொல்றேன், கடைசி வரை கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலு சொல்லுகிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா கால் நம்முடைய தேவன், அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அவர் தான் நம்மளை கடைசி வரைக்கும் நடத்துறவர். அதனால இந்த பூமியின் வாழ்க்கை முடிந்து விண்ணுலகின் வாழ்க்கைக்கு நாம் போகும்போது எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது என்று உலகத்தார் சொல்லுகிறார்கள். உண்மைதான். ஆனால் நீங்களும் நானும் ஒரு பொக்கிஷத்தை எடுத்துக்கொண்டு போவோம். ரட்சிப்பு என்கிற ஒரு பொக்கிஷத்தை, இந்த பூமியில நாம் வாழ்ந்த பரிசுத்த ஜீவியத்தை எடுத்துக்கொண்டு போவோம். அதனால நாம் வாழும் நாளெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையும் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து அவரோடு கூட நாம் மரித்து அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு கூட உயிர்த்து அவரை சந்திக்க நாம் போவதை அதை மனதில் வைத்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜீவியத்தை பரிசுத்தமாகவே அதை நாம் கடத்துவோம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உலகத்தாருடைய வாழ்க்கை என்ன? கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். நாம் அப்படி அல்ல. ஒவ்வொன்றுக்கும் கர்த்தரை முன்வைத்து வாழ்கிறோம். ஒருத்தர்கிட்ட பேசினாலும் இது தேவனுக்கு பிடிக்குமா, இது ஆண்டவர் வெறுக்கிறாரா, அவருக்கு இஷ்டமா அன்னு நினைச்சு நம்ம பேசுகிறோம். ஒரு இடத்துக்கு போனாலும் ஆண்டவரே இந்த போகிறதுனால உங்கள் நாமம் தூஷிக்கப்படுமா, ஆண்டவரே நீர் பிரியப்படுவீரா அப்படின்னு நினைச்சு தான் ஒரு இடத்துக்கு போகிறோம். நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய அனைத்து காரியங்களும் நாம் தேவனை அடிப்படையாக வைத்து அவரை முன்னுதாரணமாக வைத்து தான் நம்முடைய காரியங்கள் நம்ம செய்கிறோம். அதனால நம்ம ஒருபோதும் இடறி போவதில்லை, ஒரு நாளும் நாம் கைவிடப்பட்டு போவதில்லை. இஸ்ரவேலின் ஜெயபலமாக இருக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால அவர் நமக்கு சொன்னார், நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்னார். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை கொண்டு செய்யப்போகிற காரியங்கள் பலமாயிருக்கும் என்று வாக்கு தந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நான் சொன்னதை செய்து முடிக்கிறவரை உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று யாக்கோபுக்கு கர்த்தர் சொன்னார். யாக்கோபுக்கு சொன்ன அதே வார்த்தை இன்றைக்கு நமக்கும் கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு நான் என்ன சொன்னனோ அதை செஞ்சு முடிக்கிற வரை உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். I will with you, உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு தந்திருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். மனுஷர் நம்ம விட்டு பிரியலாம், சொந்தம் நம்ம விட்டு போகலாம், நம்முடைய உறவுகள் நம்மை விட்டு போகலாம், நம்முடைய பிள்ளைகள் நம்மளை நம்மளை மறுதலித்து நம்மை விட்டு போகலாம், நம்முடைய பெற்றோர் நம்மை தூக்கி எறிந்து நம்மை மறுதலித்து அவர்கள் போகலாம், நம்முடைய கணவன் நம்மை நம்முடைய உறவையே அற்பமாக எண்ணி நம்மை விட்டு பிரியலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் நாம் தீமை செய்த பொழுதிலும் நாம் பாவம் செய்த பொழுதிலும் அவர் நம்மை அரவணைக்கிறார், நம்மை நம்மளை நேசிக்கிறார். நம்முடைய பாவத்திலிருந்து நாம் திரும்பவும் அவரோடு கூட வர வேண்டும் என்று அவர் இன்னும் விரும்பிக் கொண்டு நம்மை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த அன்பை அறிந்தவர்களாய், அந்த அன்பை ருசித்தவர்களாய், அந்த அன்புக்கு நாம் கடனாளிகளாய் நாம் இன்றைக்கு இருப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு கூட இடைபடுவார். அவர் ஒருவரே நிரந்தரமானவர். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ரூத் புஸ்தகம் பக்கம் முன்னூற்றி முப்பத்தி ஆறு. ரூத் புஸ்தகத்திலே பனிரெண்டாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ரூத் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், பக்கம் முன்னூற்றி முப்பத்தி ஆறு. நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனிக்கும்படி உங்கள் அன்போடு கேட்கிறேன். உன் செய்கைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இந்த வார்த்தை ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்லுகிற வார்த்தை. ரூத்துடைய கணவன் இறந்து போகிறான். ரூத்துடைய மாமியார் பெயர் நகோமி. நகோமிக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் உண்டு. நகோமி பெத்லகேம் என்கிற ஒரு ஊரிலே வசித்தவள். பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு. அப்பத்தின் வீடு, ஆகாரத்துக்கு குறையே இல்லாத ஒரு தேசம். ஆனால் இந்த இவள் என்ன செய்கிறாள்? அப்பத்தின் வீட்டிலிருந்து அவள் வேறு தேசத்திற்கு என்ன செய்கிறாள்? வருகிறாள். எந்த ஊருக்கு வரா நகோமி? எந்த ஊருக்கு வரா?
மோவாப் மோவாப் தேசம்.
படிச்சிருக்கீங்களா? மோவாப் தேசம். பஞ்சத்தில் அன்னைக்கு பெத்லகேமிலே அப்பத்தின் வீட்டிலே ஆகாரம் இல்லாததுனால எங்கேயாவது ஆகாரம் கிடைக்குமா என்று தேடினால் ஒரு சாபம் நிறைந்த மோவாப் பட்டணம் இவள் கண்ணுக்கு தெரிந்தது. என்னைக்குமே நம்முடைய கண்கள் குளிர்ச்சியானதையே பார்க்கும், ரொம்ப செழிப்பானதையே பார்க்கும். ஆபிரகாமுக்கும் லோத்துவுக்கும் எந்த ஒரு சண்டையும் கிடையாது. ஆபிரகாமின் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பவர்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் மிகுதியானதுனால இவன் ஆடும் அவன் ஆடும் சண்டை போடுறதுனால மேய்ப்பர்கள் சண்டை போடுறாங்க. உடனே ஆபிரகாம் கூப்பிட்டு சொல்றான், தம்பி, அண்ணே, சகோதரனே, இங்க வா, நமக்கு நமக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை வர்றதில்லை, ஆனால் நம்முடைய ஆசீர்வாதத்தின் மிகுதியினாலே நம்முடைய மேய்ப்பர்களுக்குள்ள ரொம்ப என்ன செய்யுது, சண்டை வருது. அதனால என்ன செய்யலாம், நீங்களும் நானும் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு முடிவு பண்ணி லோத்துட்ட சொல்றான், நீர் கிழக்க போனா நான் மேற்க போறேன், நீர் மேற்க போனா நான் வடக்க போறேன், தெற்க போறேன்னு பேசிக்கிறாங்க. உடனே ஆபிரகாம் சொல்றான், நீங்க எங்க போனாலும் போங்க, நீர் போற இடத்துக்கு நான் வரமாட்டேன், வேற திசைக்கு போறேன். உடனே லோத்து எதை பார்த்தான்? அவன் கண்கள் குளிர்ச்சியான சாபம் நிறைந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அவன் கண்கள் பார்த்தது. இன்னைக்கு நம்முடைய ஜீவியத்தில் நாம் நம் பரிசுத்த ஜீவியம் நம்ம கண்களுக்கு அவ்வளவு இனிமையாக தெரியாது. நாம் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு எதுதான் பெரிய பிரபலமாக தெரியும்? சினிமாக்களும் நாடகங்களும் களியாட்டுகளும் சாராயங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனமும் பீடி சிகரெட் இதெல்லாம் தான் நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக இன்றைக்கு தெரிகிறது. எல்லா ஜனங்களுக்கும் பாருங்க, அவங்க சபைக்கு வருகிறதை விட டிவி, சீரியல், நாடகங்கள், மொபைல் போன் இதெல்லாம் தான் அவங்க கண்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியா தெரிகிறது. இங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை அசட்டை பண்ணுகிற எத்தனை ஜனங்களை நம்ம பார்க்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வருவது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமான காரியமா இருக்கிறது. அது ஒரு மற்றபடி எல்லா காரியமும் லகுவான காரியமாய் ரொம்ப ஈஸியான காரியமா இருக்குது. அவங்க அவங்க ரொம்ப லகுவா இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். ரொம்ப நேரம் நைட்டு ஒரு மூணு மணி வரைக்கும் செல்போன் நோன்றது அவங்களுக்கு ரொம்ப லகுவா இருக்கு, ரொம்ப ஈஸியா இருக்கு. பிரியமானவர்களே, இந்த காலவேளையில அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென் ஸ்தோத்திரம், ஆலயத்தின் விஷயத்திலே நீங்கள் ரொம்ப தாமதமாக ஆலயத்தை நீங்கள் அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் பார்வை மற்ற மோகங்களுக்கு உங்கள் கண்கள் தெரிகிறது, அவைகள் உங்களுக்கு இன்பமாக இருக்கிறது, அவைகள் ஆசீர்வாதமாக இருக்கிறது. அவைகளை தூக்கி எறிந்து விட்டு தேவ காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். லோத்து செழிப்பான தேசத்தை பார்த்தான். கடைசியில் அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் மாண்டு போனார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிற. அவருடைய மனைவி உப்புத்தூணாய் போனாள், அவன் தேசம் அழிக்கப்பட்டது, அவனுடைய ஆசீர்வாதங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது, அவனுடைய வீடு சுட்டரிக்கப்பட்டது, அக்கினினாலே சூறையாடப்பட்டது. ஆனால் அவன் ஆபிரகாம் என்கிற தேவ மனிதன் செழிப்பை தேடாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாமுக்கு தேவன் சொன்ன வார்த்தையின்படி கீழ்ப்படிந்ததினாலே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் பூமி தாங்கக்குள்ளாத அளவிற்கு தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்து உயர்த்தினார். காரணம், அவன் செழிப்பை தேடவில்லை, கர்த்தருடைய தரிசனத்தையும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் அவன் தேடினதுனால ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தருடைய காரியம் கொஞ்சம் நமக்கு செழிப்பா தெரியாது. வேதத்தின் காரியம், சபையின் காரியம், ஊழியத்தின் காரியம், பரிசுத்தமான காரியம், தேவனை பிரியப்படுத்துற காரியம் நம்ம பார்வைக்கு ரொம்ப அழகா தெரியாது, ரொம்ப ஒரு மாதிரி தான் தெரியும். உலகத்தான் நம்மளை பார்த்தா என்ன சொல்றான்? பைத்தியார பையன், வாழ தெரியாதவன், இந்த வயசுல அனுபவிக்க தெரியாம அலையிறான் பாரு, பைபிள் பைபிள், கோயில் கோயில், சர்ச்சு சர்ச்சு, பைத்தியம் அப்படின்னு சொல்றான். ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்பொருளுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் அது எப்படி இருக்கிறதா? அது பைத்தியம் அல்ல, அது தேவ பலனா இருக்கிறது. இந்த காலை வேளையில இந்த வேதத்தை சுமக்கிற தேவ பிள்ளைகளே, நாமும் சுகபோகமாய் ஜாலியா வாழ நம்மளால் முடியும். நாமளும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நம்மளால் வாழ முடியும். ஆனால் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு இன்றைக்கு வேதத்தை சுமக்கிறோமே ஆனால் இந்த உபதேசம் எனக்கு பைத்தியம் அல்ல, எனக்கு தேவ பலனாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால இந்த தேவ பலனை நாம் சுமக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ செழிப்பாக இருப்பதெல்லாம் ஒரு பெரிய காரியம் அல்ல. நம்முடைய கண்களுக்கு சில காரியம் ரொம்ப செழிப்பாகத்தான் தோன்றும். செழிப்பாய் தோன்றுகிறதை நீங்கள் பெரிதாய் எண்ணாதிருங்கள். இந்த செழிப்பு நம்முடைய ஆசீர்வாதம் அல்ல, தேவ தயவுதான் நமக்கு ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். ஆனா இந்த நகோமி என்ன செய்தால், இந்த அப்பத்தின் வீடாய் இருக்கிற இந்த தேவ பர்வதத்தில் தேவனுடைய ஆசீர்வாதங்களை இவள் கண்ணோக்கமா இல்லாமல் சில பஞ்சங்கள் வந்த பொழுது தேவனை தேடாமல் அவள் சாபம் நிறைந்த ஒரு தேசத்தை, மோவாப் தேசத்தை தேர்ந்தெடுத்தாள். அதனாலே அவள் இழந்த இழப்புகள் எவ்வளவு பெரிதான இழப்புகள் தெரியுமா? தேவனை விட்டு அவள் மற்ற காரியங்களுக்கு இடம் கொடுத்ததினாலே அவர் கணவன் இழந்து இழந்தாள். அவன் கணவனை இழந்தாள். அவன் பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளை இழந்தாள். இழந்ததுக்கு அப்புறம் இந்த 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 நகோமி பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தா பாத்தீங்களா, ரெண்டு மருமக்கமார், ரெண்டு ரெண்டு மருமகள். அந்த ரெண்டு மருமகள்ல ஒருவள் தான் இந்த ரூத் என்று வேதம் சொல்லுகிறார். இந்த ரூத்து கணவனை இழந்தாலும் அந்த ரூத் என்ன செய்தாலும் தேவனோட தேவனோடு அட்டாச்சா, தேவனோடு இணைந்திருக்கிற ஒரு ரூத்தாக இவள் காணப்பட்டாள். அல்லேலூயா. ரூத்துடைய சம்பவத்தை நீங்க கீழே படிச்சு பார்க்கும்போது மாமியாராகிய நகோமியோடு இணைந்தாள். மாமியார் என்ன சொல்றாங்களோ அதன்படி அவள் செய்தாள். நான் மாமியார் சொன்னா நான் தான் வழி தப்பி போயிட்டேன், ஆனா நீ எனக்கு என நீ தேவனை பின்பற்றுகிறத இந்த மாமியார் ஒரு வழியை அவளுக்கு ஆயத்தம் பண்ணி கொடுத்தாள். அதற்கு கீழ்ப்படிந்தாள். இந்த ரூத்து தேவனை பின்பற்றுகிறவளா இருந்தாள். உடனே இந்த மாமியார் என்ன சொல்றாங்களோ போவாசுடைய தோட்டத்துக்கு போக சொல்றா. அவ போறா, போவாசை அமை போவாசை அவர் கண்டுபிடித்தாள் என்று வேதம் சொல்லுகிறார். வேதம் போவாசை இரட்சகர் இயேசுவுக்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறார். போவாஸ் என்பது அமை இரட்சகர் இரட்சகராகிய ஆண்டவர் அவருடைய அன்பின் நேசத்தை குறித்து போவாசை அவன் கம்பேர் பண்ணி அவரை ஒத்து அங்கே வேதம் சொல்லுகிறார். இந்த ரூத்துக்கு இந்த நகோமி ஒரு நல்ல வழியை காட்டினார். நான் தான் வழி தப்பி போய்விட்டேன், நீயாவது உலக இரட்சகர் இயேசுடைய அன்பிலே சாய்ந்து கொள்ளுவாயாக என்று இந்த ரூத்துக்கு அந்த நகோமி வழிகாட்டினார். உடனேதான் இந்த ரூத்து அவள் விதவையா இருந்தவள் ஆண்டவராகிய கர்த்தருக்கு ஒப்பனையா இருக்கிற அந்த போவாசோடு அவள் இணைகிறாள். அங்கே போன உடனே போவாஸ் சொல்ற வார்த்தை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என் செட்டைகளை நீ உன் தே உன் செட் உன் செய்கைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் மறைவிலே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. யாருக்கு கிடைப்பதாக? அந்த அடைக்கலமாய் வந்த அருமையான அம்மாவுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ அவமானங்கள் தேவனை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக, கர்த்தரை ஆராதிக்கிற நிமித்தமாக, இந்த வேதத்தை சுமக்கிறது நிமித்தமாக எத்தனையோ பல முப்பது நாற்பது வருடங்களாக அவர்கள் கஷ்டப்பட்டு வேதனையோடு அவர்கள் இருந்தார்கள். ஆனால் தேவன் இந்த நாட்களிலே அவர்கள் செய்கைகளுக்கு தக்க பலனை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த வேதத்திற்காக பக்தி வைராக்கியமாக இருக்கிற ஒரு தேவ பிள்ளையாக தேவன் மாற்றியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இரட்சகர் இயேசு என்கிற போவாசை சுமக்கிற ஒரு தேவ மனிதியாய் மனுஷியாய் தேவன் அவர்களை மாற்றியிருக்கிறார். கையை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமேன். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. போவாஸ் என்கிற தேவன், போவாசின் தேவனாகிய கர்த்தர், ஆமேன் ஸ்தோத்திரம். இந்த ஆமேன் செட்டைகளின் மறைவிலே வந்த அவர்களுக்கு நிறைவான பலனை கர்த்தர் தருவாராக. அல்லேலூயா. நிறைவான பலனை கர்த்தர் தந்திருக்கிறார். குறையில்லாம கர்த்தர் நடத்துகிறார். அவர்களை பலப்படுத்தி அவர்களுக்கு சகாயம் பண்ணுகிறார். கணவனை இழந்தாலும் அவர்கள் சில வேதனைகளுடைய வாழ்க்கையில இழப்புகள் நிமித்தமாய் அவர்கள் பல வேதனைகளை அனுபவித்தாலும் தேவன் அவர்களுக்கு கர்த்தர் செய்த நன்மைகள் ஆச்சரியமானவைகள். தேவன் அவர்களோடு கூட இருந்து நடத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எப்படி அவர்கள் நடத்துறாரு பாருங்க. ஆமென், ஸ்தோத்திரம். இந்த வேதத்திலே வாசிக்கிறோம் பதினாறாவது வசனம். அவள் பெற்று அவள் கொள்ளும் படிக்கு அவளுக்கு அரிக்கட்டுகள் சிலதை சிந்தி விடுங்கள், அவளை அதட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான்.
பொறுக்கிக் கொள்ளும்
அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். தே அந்த போவாஸ், அவன் ஆண்டவருக்கு ஒப்பனையாய் இருக்கிற அந்த போவாஸ் குறித்தாதிருங்கள், சில அரிக்கட்டுகளை அவளுக்கு கீழே சிதறி விடுங்கள் என்று அங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அருமையான அம்மாவுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமென். போவாஸா இருக்கிற நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் இவர்கள் மீதி இருக்கிற வாழ்நாளெல்லாம், கணவனை இழந்து வாழுகிற மீதி இருக்கிற நாளெல்லாம் போவாசா இருக்கிற நம்முடைய ஆண்டவர் இவர்கள் வாழும்படியாக சில அரிக்கட்டுகளை சிதறி விடுகிறார், வசனத்தை சிதறி விடுகிறார். இவர்கள் மேலது பலிக்கும்படியாக தேவன் சில ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். எவரும் அவர்களை அதட்டாதபடிக்கு கர்த்தர் ஆணையிட்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவராகிய கர்த்தரை இவர்கள் இந்த பட்டணத்திலே அவர்கள் ஆண்டவரை தேடும் போது சில உலகத்தார், சில உலக ஆசாபாசத்தில் இருக்கிறவர்கள், சொந்த பந்தங்கள், நீ ஆலயத்துக்கு போகாதே, நீ ஆலயத்துக்கு போகாதே என்று அதட்டாதபடிக்கு ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அந்த கட்டளையின்படியே கர்த்தர் அவர்களை பாதுகாக்கிறார். அருமையான ரூத்தே, கர்த்தர் உனக்கு சொல்லுகிற வார்த்தை இதுதான். அருமையான சகோதரிய, தேவன் சொல்லுகிறார், உன்னை ஒருவரும் அதட்டாதபடிக்கு, உன் வழியை ஒருவரும் குறை குறுக்கிடாதபடிக்கு, உன்னை எவரும் மேற்கொள்ள முடியாதபடிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் ஆணையிட்டிருக்கிறார். அந்த ஆணையின்படியே கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். கையை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையின்படியே கர்த்தர் கிரியை செய்கிறார். ஒருவரும் உம்முடைய மகளை அதட்ட முடியாது, ஒருவர் இந்த ஊர்ல கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா கர்த்தரை பின்பற்றுகிற மகள், தேவனை சார்ந்து வாழுகிற மகளை ஒருபோதும் ஒருவரும் அவர்களை தடுக்கவோ கேள்வி கேட்கவோ அதிகாரம் இல்லாதபடிக்கு கர்த்தர் ஆணையிட்டிருக்கிறார். போவாஸ் ஆணையிட்டிருக்கிறார், இரட்சகர் இயேசு ஆணையிட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். மூணு இரண்டாவதாக இருபதாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயை செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வா அவன் ஆசீர்வா ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கிய உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனாயும் இருக்கிறான். அல்லேலூயா. அப்போ ஆண்டவராகிய கர்த்தர் எதிராளிகளை அதட்டுகிறார். இரண்டாவது பைபிள் சொல்லுகிறது, இரண்டாவது பைபிள் என்ன சொல்லுகிறது? அவர் நம்முடைய சுதந்திரவாளியாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை இந்த இடத்துல கணவனை இழந்தவர்கள் இருக்கலாம், விதவைகள் இருக்கலாம். நீங்க கஷ்டப்படாதீங்க. உங்கள் சுதந்திரவாளியா இருக்கிற கர்த்தர் ஒரு நாள் வரப்போகிறார். அவர் உங்கள் சுதந்திரவாளி. இந்த பூமியில தற்காலிகமாக நமக்கு ஒரு கணவன் இருப்பார். அவர் மரிக்கலாம், அவர் போகலாம், அவர் நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டு போகலாம், தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம், மரிச்சு போகலாம், இழப்புகள் சந்திக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்றை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நிரந்தரமான ஒரு மணவாளன் இருக்கிறார். அந்த போவாசை சந்திக்கும்படியாகத்தான் இத்தனை கடினமான காரியங்கள் பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருகிறார். அவர் நம்முடைய சுதந்திரவாளியாக இருக்கிறார். அந்த சுதந்திரவாளி எப்படிப்பட்டவர் பார்த்தீங்களா? நம்முடைய இரட்சகர், நம்முடைய ஆன்மாவை உயிர்ப்பிக்கிறவர், நம்முடைய ஆவியை உயிர்ப்பிக்கிற ஒரு தெய்வனாக இருக்கிறார். இந்த கால வேளையில ஆமீன் சோத்திரம், நமக்கு எல்லாருக்கும் ஒரு சுதந்திரவாளி இருக்கிறார், ஒரு சுதந்திரவாளன் இருக்கிறார், ஒரு மணவாளன் இருக்கிறார். அவர் நாமம் இயேசு. அவர் எப்படிப்பட்டவர்? நம்முடைய சுதந்திரவாளியாக இருக்கிற மணவாளன் யாரா? அவர் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயை செய்கிறவர், செத்தவனுக்கும் பிழைச்சவனுக்கும் தயை செய்கிறவர். ஆமே, என் குடும்பத்துக்கும் உங்க குடும்பத்தா இருந்தாலும் சரி, நம்முடைய சொந்தக்காரங்க இறந்து போயிருந்தாலும், நம்முடைய உறவுகள் இறந்து போயிருந்தாலும், அவர் சொல்றாரு, ஆண்டவர் இறந்து போன உன் குடும்பத்துக்கும் உன் குடும்பத்தாருக்கும் உயிரோடு இருக்கிற உன் பிள்ளைகள் உன் குடும்பத்துக்கும் நான் தயை செய்கிற கர்த்தரா இருக்கிறேன். அவருடைய தயை நம்முடைய சிரசின் மேல இருக்கும். அவர் நம்மேல் தயை உள்ள தேவனா இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமீன் ஆமீன் சோத்திரம். இருபத்தி எட்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், ஆமீன் சோத்திரம், எனக்கு சொன்னபடியே நடக்கும் என்று அவர் மேல் விசுவாசிக்கிறேன், அவருடைய தயை எனக்கு விளங்கும். அவருடைய தயை நமக்கு கிடைக்கும். ஆபத்து நேரத்தில் பைபிள் சொல்லுது, ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நீ என்னை. அப்போ மணவாளன் யார்? ஆபத்தில் நம்மளை காப்பாற்றுகிற மணவாளன். நமக்கு மணவாளன் இல்லைன்னு நினைக்கிறாங்க. கணவன் இல்லையே, பிள்ளைகளும் இருக்கிறாங்களே, நம்ம தனியா நிக்கிறோமேன்னு ஒருவேளை யாராவது நினைச்சு இங்க வந்திருந்தா கர்த்தர் சொல்றாரு, ஒரு மணவாளன் இருக்கிறார். அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிறவர். அவர் நல்ல மணவாளன், அவர் உண்மையுள்ளவர், அவர் உடன்படிக்கை மீறாதவர். கல்யாணம் முடிக்கும் போது உடன்படிக்கை பண்ணுவோம். கல்யாணம் முடிக்கும் போது எத்தனை பேர் நீங்க கிறிஸ்டியன் உங்களோட முறைப்படி நீங்க கல்யாணம் முடிச்சிருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் முடிச்சா பொண்ணு மாப்பிள்ளை கையை பிடிச்சி உடன்படிக்கை பண்ணுவாங்க. காவலிலும் வா வாழ்விலும் சாவிலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணமே என்னை பிரிக்கிற வரை உனக்கு மனைவி, உனக்கே மனைவியாக, உனக்கே கணவனாக இருப்பேன் என்று ஒரு உடன்படிக்கை. ஆண்டவரும் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணிருக்கிறார். உலகத்தில் இருக்கிற கணவன் அல்லது உலகத்தில் இருக்கிற மனைவி கொஞ்ச நேரம் மாறி போகலாம், விட்டு போகலாம், பிரிந்து போகலாம், தவறான காரியங்களை செய்யலாம். ஆனால் உங்களோடு உடன்படிக்கை, ஞானஸ்நானத்தில் உடன்படிக்கை பண்ணின ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் ஒருபோதும் துரோகம் செய்யாத ஆண்டவர். ஒரு மணவாளனாகிய கர்த்தர், நம்முடைய மணவாளனாகிய இயேசு ஒரு போதும் அவர் துரோகம் செய்யறதில்லை. பைபிள் சொல்லுகிறது, உலகம் எசேக்கியேல் சொல்றாரு, எரேமியால நீங்கள் உடன்படிக்கை உடைத்து போட்டீர்கள். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களோடு செய்த உடன்படிக்கை நீங்கள் உடைத்து போட்டீர்கள், நானும் உடன்படிக்கையில் உண்மையுள்ள தேவன் சொல்றாரு. நம்ம உடைச்சிட்டோம். நம்ம நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது என்ன உடன்படிக்கை பண்றோம்? நான் உம்மோடு கூட இருப்பேன் ஆண்டவரே, சா செத்தாலும் மரணமே என்ன பிரிச்சாலும் உம்மை விட மாட்டேன்னு உடன்படிக்கை பண்றோம். ஆனா நாம என்ன செஞ்சிடறோம்? உடன்படிக்கை உடைச்சிட்டு சினிமாவுக்கு, உடன்படிக்கை உடைச்சிட்டு தவறான காரியத்துக்கு, உடன்படிக்கையை நொறுக்கி எடுத்து தூக்கி போட்டு உலகத்துல போய் உட்கார்ந்துடுறோம். ஆனா பைபிள் சொல்லுகிறது, நீ அப்படி செய்துட்ட, ஆனா நான் உன்னோடு செய்த உடன்படிக்கையை ஒரு நாளும் மீற மாட்டேன். நீ வருவே வருவேன்னு காத்து கொண்டிருக்கிறேன். மணவாட்டியே, நீ வருவாய், ஒரு நாள் எப்படியாவது என்னை தேடி வருவாய் என்று உடன்படிக்கை உடைச்சிட்டு நீ போயிட்ட. ஆனா என்னால் அந்த உடன்படிக்கை உடைச்சிட்டு உடைச்சிட்டு வெளியே வர முடியல. இந்த உடன்படிக்கை கையில வச்சுக்கிட்டு உனக்காக காத்திருக்கிறேன் என்கிற ஒரு மணவாளன் நமக்கு இருக்கிறார். அவர் நம்முடைய சுதந்திரவாளி, அவர் நம்முடைய மணவாளன், அவர் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணினவர் மாத்திரமல்ல, அவர் மரித்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் தயை செய்கிற கர்த்தர். இந்த காலவேளையில தயை செய்கிறவர் உங்களோடு இருக்கிறார். உங்களை சுதந்திரவாளியாக மாற்றுகிறவர், உங்களை ஒருவரும் அதட்டாதபடிக்கு அவர் ஆணையிடுகிற கர்த்தர் ஆணையிட்டு இருக்கிறார். ஒருத்தர் என் பிள்ளை அதட்டக்கூடாது. அல்லேலூயா. பக்கத்தில் சொல்லுங்க, கவலைப்படாதீங்க, யாரும் உங்களை அதட்ட முடியாது, உங்களை யாரும் அதட்ட முடியாது. கர்த்தர் உங்களுக்காக ஆணையிட்டு இருக்கிறார். படிக்கிற ஆளா இருந்தாலும், ஸ்கூலா இருந்தாலும், காலேஜா இருந்தாலும், யாரும் உங்களை யாரும் அதட்டியே நீ யார் அப்படின்னு கேட்க கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். கர்த்தருக்கு நீங்கள் உண்மையா இருந்தால் ஒருவரும் உங்களை அதட்டி பேச விடவே மாட்டார். அல்லேலூயா.
நீங்க பாருங்க, எங்கனாலும் போங்க, நல்லா ஜெபிச்சுட்டு போங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் எஸ்ஏவார் இன்ஸ்பெக்டர் யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தன் கூட ஏன் நிற்கிற வெளியே போன்னு சொல்ல மாட்டான். நம்ம போனாலே ஒரு தயை கிடைக்கும், ஒரு தயவு, ஒரு பசு, ஒரு பாதுகாப்பு. நீங்கள் போய் பாருங்க, நல்லா ஜெபிச்சுட்டு போங்க. போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும், கலெக்டர் ஆஃபீஸாக இருக்கட்டும், கோர்ட்டாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட கவர்மெண்ட்டு ஆஃபீஸாக இருக்கட்டும், எங்கனாலும் போங்க. பக்கத்தில் ஒன்று வெளியே போய் உனக்கு அறிவு இல்லையா, எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்க சொல்லிட்டு இருக்கல, வெளியே போம்மா. ஆனால் நம்ம போன உடனே என்ன சார், என்ன வேணும் சார்? இதுதான் தயை. கர்த்தருடைய தயை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். ஜிஹெச்சில் போனீங்கன்னா நர்சுமாரெல்லாம் நல்லா பேசுகிறா, அவள் எரிஞ்சு விழுறா. கடுகு போட்டால் டம் டிம்னு பொரிச்சு இப்போ விழுந்துரும் போல, அப்படி அப்படியே மூஞ்செல்லாம் அப்படியே அரக்க மாதிரி வச்சிருப்பா. ஆனால் இப்போ எல்லாரையும் திட்டுவா. ஆனால் நம்ம போன உடனே என்ன சார் வேணும் வைக்கப்பா. இதுதான் தயை, இதுதான் தயை. கர்த்தர் சொல்கிறார்ல, உன்னை ஒருவனும் அதட்டாதபடிக்கு நான் ஆணையிட்டு இருக்கிறேன். கர்த்தர் சொல்லிக்கோ, யோ ஒருத்தனை அதட்டக்கூடாது என் பிள்ளைய, ஏன்னா என் பிள்ளை மேலே நான் இருக்கிறேன், என் பிள்ளை அது, என் மணவாட்டி, நான் மணவாளனாகிய கர்த்தர் அப்படின்னு நமக்கு உரிமை கர்த்தர் தந்திருக்கிறார். அதனால பயப்பட வேண்டாம். யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. என் கணவன் இல்லை, எனக்கு பிள்ளைகள் இல்லை, எனக்கு அவங்க இல்லை, இவங்க இல்லை, பரவாயில்ல. உங்களோடு கூட நிரந்தரமான சுதந்திரவாளியாக இருக்கிற கர்த்தர் இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். முதலாவது அவர் நீங்கள் பொறுக்கி எடுத்துக்கொள்வதற்கு சில ஆகாரத்தை உங்களுக்கு விட்டு போகிறார், நீங்கள் பிழைப்பதற்காக. சில பிழைப்பதற்காக கணவனை இழ இழந்திருக்கிற உங்களுக்கு சில பிழைப்பதற்கு உங்களுக்கு சில ஓய்வூதியத்தை, ஆதாரத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நீங்க கவலைப்படாதீங்க, இது கர்த்தர் தந்தது. ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் உன்னை அதட்ட முடியாது, உன் பிள்ளைகளை உன்னை அதட்ட முடியாது, உன் குடும்பத்தார் யார் உன்னை வந்து ஏன் எதுக்குன்னு உன்னை அதட்டுற முடியவே முடியாது. ஏன்னா கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார், என் பிள்ளையை தொடாத அதட்டாதன்னு ஆணையிட்டு இருக்கிறார். தயை பார்த்தீங்களா? ஆண்டவர் அதட்டாதபடிக்கு தயை. மூணாவது, அவர் நம்முடைய சுதந்திரவாளியாக இருக்கிறார். சுதந்திரவாளி, சுதந்திரவாளினா என்ன? உரிமையானவர். இன்னைக்கு ஊரில் இப்போ சிஸ்டர்லாம் இப்போ ஏதாவது பேசுனா உடனே யார் வருவா? அவங்க வீட்டுக்காரர். ஏ ஏன் வீட்டம்மா பேச நீ யார்? அதான் சுதந்திரவாளி. நீங்கள் இங்கே இருக்கிற எல்லாரும் உங்களை தொட முடியாது. ஒரு மனைவியை தொட்டா கணவன் சண்டைக்கு வருவார். உரிமை இருக்கிறது, உரிமைப்பட்டவர்களை கர்த்தர் வச்சிருக்கார், சுதந்திரவாளி. அதான் பைபிள் சொல்லுது, ஒரு சுதந்திரவாளி நம்முடைய ஆண்டவர். நாலாவது, அவர் உங்களுக்கும் தயவு செய்வார். மரித்த உங்கள் கணவனுக்கும் உங்கள் மனைவிக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் தயை செய்கிற கர்த்தர். ஜெபம் பண்ணுவோம். இந்த கால வேளையில தயை செய்கிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு தயை செய்வார். அவரே உங்களுக்கு தயை செய்வார். அவர் உங்களுக்கு மட்டும் அல்ல, மரித்தவர்களுக்கும் தயை செய்கிற கர்த்தர், உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் தயை செய்கிற கர்த்தர். அவர் சொல்லுகிறார், நீ என் சுதந்திரவாளி என்கிறார். ஆமீன் சோத்திரம். உன்னை உன்னை அதட்டாதபடிக்கு நான் ஆணையிட்டிருக்கிறேன், கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்றார். நீ பிழைக்கும்படியாக உனக்கு சில கதிர்மணிகளை அவர் வைத்திருக்கிறார். இந்த கால வேளையில அதை நினைத்து பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆஸ்வதிப்பார். ஒருபோதும் கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். ஒருபோதும் இலக்கரிக்க பண்ண மாட்டார். ஒருபோதும் உங்களை தூக்கி எறிய மாட்டார். ஒரு சுதந்திரவாளியா இருக்கிற கர்த்தர் இருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவர் உங்கள் சுதந்திரவாளியா இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். யாரு இல்லை யாரு இல்லைன்னு நீங்க கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். அவர் உங்கள் சுதந்திரவாளி, அவர் உங்களுடைய மணவாளன், அவர் உங்களுடைய கணவன், உங்கள் மணவாளன், உங்கள் எஜமானனாய் இருக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த காலவேளையில அந்த எஜமானன் உங்களை பாதுகாப்பாராக.